ஒரு கப்பளவு சோயா பீன்ஸும் கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது அப்படின்னு சாப்பிடக்கூடிய சோயா சங்ஸையே இந்த சோயா பீன்ஸில் தான் தயாரிக்கிறாங்க. இந்த சோயா பீன்ஸை நம்ம டைரெக்டாக சாப்பிடும்போது இதுலேருந்து நமக்கு நிறைய புரோட்டீன் சத்து கிடைக்கும். மினிமம் 8 மணி நேரமாவது நம்ம இதை ஊற வச்சு எடுக்கணும். நான் இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். ஏன்னா சோயா பீன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஊறி இருந்தால் தான் சீக்கிரமாக வேகவும் செய்யும். அதே சமயத்தில் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கையில் வச்சு நம்ம நசுக்கி பார்க்கும்போது அதுக்கு தோலெல்லாம் தனியாக வர மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சோயா பீன்ஸ் நல்லா ஊறி இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுக்கக்கூடிய இந்த சோயா பீன்ஸை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சோயாபீன்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஊறிந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம இதை ப்ரெஷர் குக்கரில் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு வச்சாவே போதும், அழகாக சாஃப்டாக வெந்து கிடைக்கும். குக்கரை மூடி போட்டாச்சு, விசிலும் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட மைதா மாவு இருக்குது அப்படின்னா நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவில் செய்கிறது தான் ஹெல்த்தியும் கூட. இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. இது கூட கொஞ்சமாக கருப்பு எள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒருவேளை கருப்பு எள்ளு இல்லைன்னா நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நான் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணும். சோயாபீன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தனியாக வேக வச்சு குழந்தைங்களுக்கோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கோ கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க அதை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு 4 நாளாவது நம்ம இதை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பிளானில் வச்சுருப்பீங்க. இப்போ மாவை இதே போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் மேலே இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம இந்த மாவை மூடி போட்டு விட்டுடலாம். டைம் இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மாவை அப்படியே ஊற போட்டு வச்சுக்கோங்க. அல்லது உங்ககிட்ட டைம் இல்லை உடனடியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சது நல்லாவே வந்திருக்கு. நான் இன்றைக்கி 3 விசில் விட்டுருந்தேங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த பருப்பு எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கணும். அப்போ தான் இந்த சோயாபீன்ஸில் இருக்கக்கூடிய உண்மையான டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இதே போல் ஒரு பருப்பை கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும் பருப்பு நல்லா வெந்திருக்கான்னு. நம்ம வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அந்த பருப்பு மட்டும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இது கூட சின்னதாக ஒரு இஞ்சி சேர்த்துக்கலாம், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதே போல் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனை கொடுக்கும். நம்ம இந்த பருப்பை வேக வைக்கும்போது அதுக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய தண்ணியை தனியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தோம். அந்த தண்ணியில் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியாக இருக்குது, தண்ணியே இல்லைன்னா நீங்கள் சாதாரண தண்ணியில் 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இதே போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைக்கும்போது தேவைப்பட்டால் 1/4 ஸ்பூனோ அரை ஸ்பூனோ தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் வடிவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது அப்படியே இருக்கணும், தண்ணி மாதிரியெல்லாம் ஓடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கலாங்க. நம்ம இதை வேக வைக்கும்போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, இதில் இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். சோயாபீன்ஸை கொஞ்சம் அதிகமாக வேக வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கூட அடிக்கடி எடுத்து இந்த மாதிரி நினச்ச உடனேயே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஏற்கனவே நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா? மாவு பிசைஞ்சு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவை எப்படி கையில் தொட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாவை அப்படியே எடுத்துடலாம். இந்த மாவை நீங்கள் தனித்தனியாலாம் பிரிக்க வேண்டாங்க. பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவு மொத்தத்தையும் குண்டு கட்டாக தூக்கி வச்சு அப்படியே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். மேலே கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதே போல் நம்ம தேய்ச்சி விடும்போது மாவு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு நீங்கள் தூவி விட்டுக்கிட்டே இதே போல் பரப்பி விட்டுக்கலாங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி இதை நல்லா நைஸாக தட்டி எடுப்போமோ அதே போல் நம்ம இதை தேய்ச்சி எடுத்தால் போதுங்க. ரொம்ப திக்காகவும் தேய்க்க வேண்டாம், அதே சமயத்தில் ரொம்ப நைஸாக பேப்பர் மாதிரியெல்லாம் நம்ம இதை தேய்ச்சி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம தேய்ச்சா போதும். ஏற்கனவே நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சோயாபீன்ஸ் பேஸ்ட் அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதே போல் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு தடவை இதே போல் தேய்ச்சி விட்டோன்னா மாவு மேலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரே இடத்துலையே அப்படியே எல்லாத்தையும் அமுக்கி விடாமல் இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி டேஸ்ட்டும் தெரியுங்க. இப்போது இதே போல் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இதை தேய்ச்சி விட்டாச்சு. அடுத்ததாக பாருங்களேன், இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக இதே போல் சுருட்டி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டி எடுத்தாவே போதும். கொஞ்சம் கூட கேப்பு விடாதீங்க. கேப்பு விடாமல் இதே மாதிரி சுருட்டி எடுத்தாவே நமக்கு நல்லா உருண்டையாக வந்துடும்.
இப்போது உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணும்னா 1 இன்ச் கேப் விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் பெரிய ஷேப்பில் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சம் இடம் விட்டு கட் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க இதை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஒவ்வொன்றா கையில் எடுத்து வச்சு இதே போல் தட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்ம கட் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அமுக்கி விட்டிங்கன்னா அது தானாக அமுங்கிடும் பாருங்கள். ரெண்டு சைடும் எடுத்து வச்சு அமுக்கி விட்டுக்கோங்க. உள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வரவே வராது. அதே சமயத்தில் நீங்கள் அந்த பேஸ்ட்டு தயார் பண்ணும்போது கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெயோ அல்லது 1 ஸ்பூன் அளவு நெய்யோ சேர்த்துக்கோங்க. நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கிறேன். அதிகப்படியான எண்ணெயும் இதுக்கு தேவைப்படாதுங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் ஏற்கனவே வெந்து போனது. அதனால் வெளியே வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு மட்டும் நமக்கு வெந்து கிடைச்சாவே போதும். இது சாப்பிட்றதுக்கு நமக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவை கிடையாது. இதை இப்படியே கூட கடித்து சாப்பிட்லாங்க. நார்மலாக நம்ம ஒரு சப்பாத்தி செய்யணும் அப்படின்னாவே கண்டிப்பாக அதுக்கு குழம்பு கூட செய்வோம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். நல்ல ஹெல்த்தியான பருப்பை இதே போல் அரைச்சி ஸ்டஃபிங் வச்சு ஒரு சைடு ஃபுல்லாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதே போல் திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் எல்லா இடமும் நல்லா சூப்பராக சீக்கிரமாக வெந்து கிடைக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி அதில் கூட இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். அப்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அல்லது இதே மாதிரி நீங்கள் ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம கடாயில் எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கூட தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்லாம். அல்லது தேங்காய் சட்னி, கார சட்னி, இந்த மாதிரி சட்னி வகைகளை தொட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.